Welcome to Arasiyal Talkies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் அரசியல் நிறைந்த திகில் த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட ஓப்பனிங் சீனில் வந்து ஹீரோ காட்டுறாங்க இல்லையோ, ஒரு கூட்டத்தை காட்டுறாங்க. அந்த கூட்டம் இந்தியை திணிக்காதீங்க, எங்களுக்கு தாய்மொழி இருக்குது, எதுக்கு மும்மொழி, எல்லா இடத்துலையும் இந்தியா அழிச்சிக்கிட்டு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க, இவங்க தான் ஹீரோ போல அப்படின்னு நம்ம படத்தை பார்க்க ஆரம்பிக்கும் போது இன்னொரு கூட்டத்தை காட்டுறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நாங்கள் வந்து இந்தியை திணிக்கலை, எதுக்கு இந்தியை கற்றுக்கனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, மூணாவது மொழியை கற்றுக்கிறனால என்ன சாதகம் என்ன பாதகம், உங்களுக்கு தானே, எதிரில் யாராவது வந்தால் அவங்கள அடித்து விரட்டலாம்ல, அதுக்கு அசிங்கமாக திட்டலாம்ல, அதுக்கு இந்தியை கற்றுக்கோங்க அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாவது காட்டின கூட்டம் ஒரு வேலிட் பாயிண்ட்டு அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு மூணாவது மொழியாக இந்தியை சொல்லலை, இந்தியாவில் இருக்க வேறு ஏதாவது மொழியை கற்றுக்கங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, இவங்க தான் ஹீரோ போல அப்படின்னு நினச்சா அங்கே தான் ட்விஸ்ட்டு, இவங்களும் ஹீரோ இல்லை. மொதல் காட்டின கூட்டத்தில் அங்கேருந்து இன்னொரு டைலாக் வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மூணாவது மொழி இன்னொரு மொழியை கற்றுக்க சொல்கிறீங்க, இருக்கட்டும், ஒரு வகுப்பறையில் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, ஒரு இருபது பேர் ஹிந்தி வேணுங்கிறாங்க, ஒரு பத்து பேர் மலையாளம், ஒரு பத்து பேர் தெலுங்கு, ஒரு அஞ்சு பேர் குஜராத்தி, ஒரு அஞ்சு பேர் கன்னடம் அப்படின்னா எப்படி நடத்துவீங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் ஆசிரியர் கூட்டுருவீங்களா அப்படின்னு பார்த்தா மெஜாரிட்டியை வச்சு நம்ம கணக்கெடுப்போம், எல்லாருக்கும் இந்தியை கற்றுக் கொடுக்க மாட்டீங்களா, இது வந்து ஒரு வகையான இந்தி திணிப்பாக மாறாதா அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் இந்த சண்டை போய்க்கே இருக்கும்போது இந்த ரெண்டாவது சொன்னேன் இல்லையா, அந்த கூட்டத்துலேருந்து வந்து ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, உங்கள் பசங்கள்லாம் எங்கே படிக்கிறாங்க, நீங்கள் என்ன மாதிரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு இவர் சொல்ல, இவர் நல்ல ரூட் எடுத்துகிட்டு போய்க்கிருக்கும் போது இவர் கூட்டத்திலே இருக்க ஒருத்தர் உனக்கு வந்து நிதி தர முடியாது, நான் சொல்கிற கல்வியை ஏற்றுக்கலான்னு கூட்டையை குழப்பி விட்டுறாரு. இது டென்ஷன் ஆகி அவங்களுக்கு சாதகமாக போயிடுது இந்த மொதல் சொன்ன கூட்டத்துக்கு. அவங்க இதாண்டா சாக்குன்னு இன்னும் வேகமாக எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது திடீர்னு புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒன்று வருது. இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். யார்? இந்த மொதல் சொன்ன கூட்டம் ஏற்றுக்க மாட்டோம், ஏன்னா இது வந்து சாதாரண ஏழை எளிய வீட்டு மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அதனால் நாங்கள் இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த மொதல் சொன்ன இல்லையா கூட்டம், அந்த கூட்டத்தில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் தனியாகவே ஸ்கூலு, காலேஜு, இன்ஸ்டியூட்டு இந்த மாதிரி நிறைய நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம், ஏழை மாணவர்களுக்கெல்லாம் ஃப்ரீயா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் அடிக்கிறாங்க பெரிய நாமம். காசு இருந்தால் தான், அதுவும் லட்சக்கணக்கில் இருந்தால் தான் இந்த அமைச்சர் நடத்துகிற கமை இது கல்லூரிக்கோ ஸ்கூலுக்கோ நீங்கள் வந்து சேர முடியும். இங்கே தான் இவங்க ஏழை மாணவர் மேலே காட்டுற அக்கறையை நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. அப்படியே நம்ம ரெண்டாவது பண்ணுற அந்த கூட்டத்துக்கு வருவோம். இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு பார்த்துட்டு பழைய கல்விக் கொள்கையை தான் உள்ளே கொண்டு வராங்க. குலக்கல்வி, அப்புறம் வந்து ஃபாரின் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி பல விஷயத்தை உள்ளே சிறுவி வேறு வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். இது சிறு சுருக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த பழைய கொள்கை கல்விக் கொள்கையை தான் உள்ளே திணிக்க பார்க்குறாங்க. என்னடா இது ஒரே பெரிய பிரச்சனையாக போய்க்கிருக்கும் போது தான் புதுசாக இன்னொரு பிரச்சனையை கொண்டு வராங்க இந்த படத்தில். அது என்னென்னா, இந்த புதுசாக தாக்கல் பண்ணுற இந்த பட்ஜெட்டு என்னடா இது புதுசாக ஏதோ பெருசாக ரூ வரைகிறாங்களே என்னடா அப்படின்னு பார்த்தா, இதுக்கு பின்னாடி ஒரு ரைடு நடக்கு. அந்த ரைடை மறைக்க தமிழ் மேலே பற்று வந்த மாதிரி, தமிழ் மேலே ஆர்வம் வந்த மாதிரி, திடீர்னு பாசம் பொங்குன மாதிரி, இவங்க பேரெல்லாம் அமைச்சர்கள் பேர்லேருந்து எல்லாருமே வந்து தூய தமிழ் கல்வியிலேயே பேசியிருந்து எல்லாம் பண்ணுற மாதிரியே, தமிழ் மேலே பாசம் இருக்க மாதிரியே ஒரு சீனை கிரியேட் பண்ணி இதுதான் ரூ, தமிழில் தான் இருக்கும் அப்படின்னு கிளப்புறாங்க. இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, இதுக்கு முன்னாடி இருந்த சிம்பிளை வரைஞ்சதே இதே கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான். அவருக்கு அவார்டெலாம் இவங்களே கொடுத்துருக்காங்க. அதான் பெரிய ட்விஸ்ட்டு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதெல்லாம் அநியாயம், இது ரெண்டாவது சொன்ன கூட்டம், இதெல்லாம் அநியாயம், தமிழுக்கு எதிரானவங்க நீங்கள் தான், எப்படி ஒரு நாடு முழுக்க ஒரே சிம்பிளை பரப்பிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் புதுசாக ரூ போடுவீங்க அப்படின்னு இந்த ரெண்டாவது சொல்கிற கூட்டம் கேட்குறாங்க. கடைசியில் அவருடைய ட்விட்டர் கணக்கு போய் பார்த்தா கடைசியில் அவர் போட்ட எல்லாமே ரூவாக தான் இருக்குது. அட, இவரும் அந்த பழைய சிம்பிளை ப பயன்படுத்தலை, புது சிம்பிளை தான் பயன்படுத்தியிருக்காரு. இந்த சிம்பிள் கீபோர்டில் இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, அந்த சிம்பிள் கீபோர்டில் இருக்குது. இது ஒரு பக்கம் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. என்னதான்டா பிரச்சனை, நீங்கள் என்னடா சொல்யூஷன் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் இப்போ கேட்கலாம். பொதுவாக இந்தியாவில் கல்வி முறையில் எந்த க மாநிலம் கல்வி விகிதத்தில் அதிகமாக இருக்குன்னா, ஒன்று கேரளா, மிசோரம், திரிபுரா இப்படியெல்லாம் வருது. கேரளா வரைக்கும் பார்த்த வரைக்கும் டேட்டா மட்டும் பார்த்துக்கிறேன். கேரளா பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூணு சதவீதம் இருக்குது. அப்படியே தமிழ்நாடு சதவீதம் ஒரு எண்பது சதவீதம் இருக்குது. இதில் ரொம்ப அடிமட்ட லெவலில் கல்வி தகுதி இருக்க மாநிலம் எது அப்படின்னு பார்த்தா ஆந்திரா அறுபத்தி ஆறு புள்ளி நாலு, தெலுங்கானா அறுபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி நாலு, உத்தரப்பிரதேஷ் அறுபத்தி ஏழு, ராஜஸ்தான் அறுபத்தி ஒம்பது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது சொன்ன கூட்டம், மேலே சொன்ன கூட்டம், இவங்க எல்லாம் கூட்டணி கட்சிகள், இவங்க இவங்க டைரெக்டாக ஆட்சி செய்கிறது எல்லாமே ரெண்டு கூட்டமும் சேர்ந்தே அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான். இதில் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மொழியை கற்றுக்கிறதும் கற்றுக்காததும் ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ ஒருவேளை ஒருத்தருக்கு பீகார்லேயோ இல்லை ராஜஸ்தான்லேயோ இல்லை ஆந்திராவிலேயோ இல்லை டெல்லிலேயோ எங்கேயோ வேலை கிடச்சிருச்சு, இனிமேல் வாழ்க்கை அங்கே தான், இல்லைனா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அங்கே தான், இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அங்கே தான் அப்படின்னா அவர் அந்த மாநிலத்துடைய மொழியை கற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு மொழியவே இந்தியா முழுவதும் பேசணும் அப்படிங்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. அவரவர் மொழியில் அவரவர் படிக்கணும். தேவைக்கேற்ப மொழி தேவையா வேணாமா அப்படிங்கிறது அந்தந்த தனிநபர் முடிவு பண்ணணும். ஏன்னா இது ஜனநாயக நாடு. இந்த படத்தில் நிறைய பேருக்கு சைடு ரோலும் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு ரோலை பொறுத்த வரைக்கும் மொதல் பார்க்க போகிறது இவர் தான், தாசு. இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இவர் அப்பாவோட சேர்ந்து இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜு கடைங்களுக்கெல்லாம் தமிழில் தான் பேர் வைக்கணும், எல்லாரும் தமிழில் தான், தூய தமிழில் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருந்தாலும் அதை எங்கே சொல்கிறாரு அப்படின்னா, இவர் நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஸ்கூ காலேஜ் பேர் சரஸ்வதி. எப்படி வழங்கும் பாருங்க படம். இந்த லட்சணத்தில் ஊருக்கு வந்து உபதேசம். சரி, இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு போட்டோம். அடுத்த கேரக்டரு இவங்க தான். கெஸ்ட் ரோலாக பண்ணாலும் காமெடியாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு இடத்துல கோவம் வருது. என்னடா கோவம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எப்படி ரூவை போடுவீங்க, ரூ எவ்வளோ பெரிய மோசமானது, நீங்கள் எப்படி மறைக்க மாட்டீங்களா, இந்தியாவை மதிக்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சாமானியன் கேள்வி கேட்குறியான். என்ன கேட்குறியான்னா, ஏமா நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது டாலர் மதிப்பு அறுபத்தி நாலு ரூபா என்னமோ இருந்துச்சு, இப்போ கடைசி வாரமும் கூட அநியாயத்துக்குன்னு ஏறிக்கிட்டு இருக்கு, ஏமா இதுக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையா, நீங்கள் நிதி தானே, நீங்கள் பண்ணலாமே, என்னம்மா இப்படி அப்படின்னு கேட்டால் அதுக்கு மட்டும் கோவமே வரல, என்னடா இது அப்படின்னு இன்டர்வியூ விட்டாங்க. இந்த படத்தில் காமெடி ஆக்டரு அப்படின்னு ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறாங்க. இவருக்கு ரோலிங் என்ன அப்படின்னா, உனக்கு காமெடியே வரலனே, நீ வந்து நல்லா காமெடி பண்ண மாட்ற அப்படின்னு இவங்க கூடவே இருக்கிறவங்க இவரை விட்டு பிரிஞ்சு போய் பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய காமெடி ரோல் வாங்கி பெரிய பெரிய படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இவருக்கு ஒரு நல்ல காமெடி இந்த இடத்துல அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் முழுக்க நீ அவங்க கூட சேராத, அவங்க நீ அவங்க ஆளுங்க தான் அப்படி தான் தெரியுது, ஆனால் நீ அவங்க கூட சேராமல் இருந்தால் உன்னை பி டீம்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. அதையெல்லாம் கேட்காத இந்த காமெடி ஆக்டரு நேராக போய் பரமசிவம் பாத்திமா அப்படின்னு ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணிட்டு வராரு. என்னடா இது கூத்து அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இவர் இருமொழி மும்மொழி இதெல்லாம் பின்பற்றாரா அப்படின்னு பார்த்தா, வழக்கம் போல் அந்த பி டீமில் இருக்கவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதே குற்றச்சாட்டு இவருக்கும் பொருந்தும். ஏன்னா இவருடைய ரெண்டு மகன்களும் வேறு கல்வி தான் படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்குள்ளே நம்மளை மாதிரி சாதாரண ஆள்லாம் போகவே முடியாது. அந்த மா அந்த லட்சணம் அதெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கும்போது காமெடி ஆக்டரையுமே சீரியஸாக கொண்டு போகிற அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் இந்த படத்தில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இனிமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஊர்வலம் ஏதாவது நடத்துறீங்க அப்படின்னா காவல்துறைக்கு ஒரு குறைச்ச அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு போலீஸும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாங்க.
இது வரைக்கும் இவர் இந்த காமெடி ஆக்டர் வாங்கியே பழக்கப்பட்டவர், இனிமேல் கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சீனு நடந்திருக்கு. என்னடா இது, நம்ம பாட்டுக்கு தம்பிக்கு மண்டையை கழுவி ஏதோ ஒரு தெருமுனையில் ஆய் ஊயின்னு கத்திக்கிருக்கோம், இப்போ அதுக்கும் ஆப்படிச்சு விட்றாங்களே, எந்த தம்பியை மண்டையை கழுவி இதுக்கு தனியாக அமௌண்ட் ரெடி பண்ணுறது அப்படின்னு காமெடி ஆக்டரவே சீரியஸ் ஆக்கிட்டு ஆக்கி வச்சுருக்காங்க. சரி, இந்த படத்தோட கடைசியில் ரொம்ப ரொம்ப லேட்டாக கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒரு ஸ்பெஷல் கேரக்டருக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டர் தான் இவர். இவரும் நானும் திராவிடம் தான், தமிழுக்கு எதிரானவன் தான் அப்படி இப்படின்னு பேசியிருந்தாலும் இவர் கூட்டத்தில் இருக்க ஒருத்தரே நேராக போய் டெல்லிக்கு போய் மும்மொழிக்கு ஆதரித்து கையெழுத்து போட்டு வந்துடுறாரு. இங்கே வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர் கட்சி விட்டு இவர் எடுக்கிற மாதிரி ஒரு சீன் வைக்கிறாங்க. இவங்க கட்சி என்ன, உங்க கொள்கை என்ன, இவர் ஆதரவில் யார் ஆதரவில் இருக்காருன்னு கூட அந்த நிர்வாகி தெரியாது. அப்போ இது யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு ஆடியன்ஸு தேட்டர்லேயே முணங்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, இவர் அந்த டெல்லி கூட்டத்தை எதிர்ப்பாரா அப்படி இப்படின்னு பார்த்துக்கிருந்தா ஹாப்பி ஹோலின்னு வாழ்த்து போடுறாரு. சரி, என்னதான் பிரச்சனை இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அப்படின்னு பார்த்தா, இவரை வளர்த்து விட்ட அந்த ஸ்பெஷல் கேரக்டர் சொன்ன இல்லையா, அவர் வளர்த்து விட்டவரே இப்போ ஒரு இவர் மதிக்கிறதில்ல. அதனால் அவர் இப்போ மதிக்கிறதில்ல. ஒரே கோட்டைக்குள்ளே போனாலும் உன்னைய பார்க்க நான் வரமாட்டேன், என்னைய பார்க்க நீ வா அப்படின்னு அவர் சொல்கிறதும், இவர் என்னையெல்லாம் நான் வந்து உன்னைய பார்க்க நான் வரமாட்டேன், நீ தான் என்னைய பார்க்க வரணும்னு தனியாக போகிறதும், பத்திரிகையாளர்லாம் முடிய போகிற படத்துக்கு லாஸ்ட் ஒரு நிமிஷம் முன்னாடி ஏங்க ரெண்டு பேரும் பார்த்துக்க மாட்டீங்க, உங்களை வளர்த்து விட்டுறது தானே அப்படின்னு இந்த கேரக்டர்கிட்ட கேட்டால், ஆஹா அது நீங்கள் வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும், என்னைய கேட்காதீங்க, அவர் ஏன் போனார்னு அவர் கேளுங்க அப்படின்னு அந்த இடத்துல படத்தை முடிக்கிறாரு. பாவம், இந்த அஞ்சு நிமிஷம் கேரக்டரு பார்ட் டூலையும் வெறும் மூணு நிமிஷம் தான் இவர் ரோல் இருக்கான். ஏன்னா எல்லாத்துலேயுமே லேட்டாக தான் வருவாராம், ஷூட்டிங் கூட லேட்டாக தான் வருவாராம். அதனால் மூணு நிமிஷம் தான் கொடுப்போம் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்கு. படம் முழுக்க வர வேண்டிய ஒருத்தரை மூணு நிமிஷம் காட்டுறது, படம் முழுக்க ஒன்றுமே இல்லாத படம் முழுக்கவே காட்டிக்கே இருக்கிறது. இப்படியே இருந்துச்சுன்னா இந்த படம் விளங்குமா? சரி, ஆரம்பத்துலேருந்து இந்த படத்துக்கு ஹீரோ யாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த படத்துக்கு ஹீரோ வேறு யாரும் இல்லை, நான் தான். நீங்களே சிந்திச்சிருங்க. சுற்றி சுற்றி கேம் ஆடிக்கிருக்காங்க. தமிழ் வேணுமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள், ஹிந்தி வேணுமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நம்மளை சுற்றி இருக்கவங்க வேணுமா வேணாமாங்கிறதையும் நீங்களே முடிவு பண்ணுங்கள்.